omsakthi. நம் முதல் ஆன்மீக மாநாட்டிற்கு தலைமை தாங்க வந்த துறவியார் ஒருவருக்கு அம்மாவிடம் arulvaakku கேட்க அறநிலை ஏற்பாடு செய்தது. முப்பத்தைந்து நிமிடம் அந்த துறவியாருக்கு அம்மா என்ன சொன்னாலோ அவர் என்ன கேட்டாரோ அவையெல்லாம் நமக்கு தெரியாது. அவருக்கு தமிழ் தெரியாது. முப்பத்தைந்து நிமிடம் arulvaakku சொன்னாள் அம்மா. துறவியார் வெளியே வந்தார். அங்கிருந்த தொண்டர் ஒருவரிடம் ஆங்கிலத்திலேயே கூறினார், ஐயா, பகவான் ராமகிருஷ்ணர் அவதார காலத்தில் உடனிருந்தவர்கள் அவர்தம் வாழ்க்கை வரலாறு, அற்புதங்கள், அவரது சீடர்கள் பெற்ற அனுபவங்கள் எல்லாவற்றையும் ரெக்கார்டு செய்து வைத்துள்ளார்கள். அவை இன்றைய தலைமுறைக்கு பயன்படுகின்றன. அதுபோல இன்று அம்மா அவதாரமாக வந்து நடத்துகின்ற அற்புதங்களை ரெக்கார்டு பண்ணி வையுங்கள். அவை தலைமுறை தலைமுறையாக படிக்க வேண்டியவை, அடுத்து வரும் சந்ததிக்கு தெரிய வேண்டியவை. நீங்கள் இங்கு இருந்து கொண்டு இதனை செய்யாமல் போனால் பாவம் செய்தவர்கள் ஆவீர்கள் என்று எச்சரிக்கை கொடுத்துவிட்டு போனார். omsakthi.